அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, தமிழகத்திலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பல ஆண்டுகளாக ஏகத்துவ இறை கொள்கையை வீரியமாக கிராமங்களிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் பிரச்சாரத்தின் மிக முக்கியமான பிரச்சாரமாக இறை செய்தி மட்டுமே மார்க்கம், இறை செய்தி அல்லாதது, வஹி அல்லாதது அது வழிகேட்டை பெற்றுத்தரும், வஹி அல்லாத அனைத்துமே நரகத்திற்கு அழைத்துச் செல்கிற பாதை என்பதை நாம் வீரியமாக பிரச்சாரம் செய்து வருகிறோம். தமிழகத்தில் வழிகட்ட நவீன சலஃப் கொள்கையை சார்ந்த ஒரு சிலர் மக்களுக்கு மத்தியிலே குழப்பம் ஏற்படுத்துகிற கொள்கை கோட்பாடுகளை மக்களுக்கு மத்தியிலே விதைத்து வருவதை பார்க்கிறோம். அவர்களின் கொள்கை எதிரான இருப்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நபித்தோழர்களை பின்பற்ற வேண்டும். நபித்தோழர்கள் காலகட்டத்திற்கு பிறகு வாழ்ந்த நல்லவர்கள் ஒன்று சேர்ந்து இமாம்கள், அறிஞர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கருத்தை சொல்லிவிட்டால் அதனை ஏற்க வேண்டும் என்கிற வஹிக்கு நேர் எதிரான வழிகட்ட கொள்கையை பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம். நாம் தமிழகத்தில் இந்த வழிகட்ட நவீன சலஃப் கொள்கையினருக்கு எதிராக அவர்களின் கொள்கை குழப்பங்களை தோலுரித்து காட்டும் விதமாக பல்வேறு இடங்களில் ஏகத்துவ பிரச்சாரத்தை வீரியமாக ஆணித்தனமாக செய்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த 7ஆம் தேதி அன்று 7/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று காரைக்காலிலே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக காரைக்கால் பகுதியில் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த நிகழ்ச்சிக்கு இந்த வழிகட்ட நவீன சலஃப் கொள்கையினரை சார்ந்த ஒரு சிலர் வந்து கலந்து கொண்டார்கள். அங்கே நாம் என்ன பதில் சொன்னோமோ, குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு அல்லாஹுவின் வார்த்தையையும் நபிகளாரின் கூற்றையும் எவ்வளவு வீரியமாக ஆணித்தனமாக பதிலாய் சொன்னோமோ அவைகளையெல்லாம் மறைத்துவிட்டு நாம் சில கருத்துக்களை அவதூறு பிரச்சாரங்கள் செய்து மக்களுக்கு மத்தியிலே குளிர் காய்வதை பார்க்கிறோம். சபையிலே என்ன பதில் சொல்லப்பட்டதோ, என்ன கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கான தகுந்த பதில் சொல்லப்பட்டதோ அவற்றையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு சம்பந்தமில்லாத நாம் சொல்லாத விஷயங்களை எல்லாம் சொன்னதாய் அவதூறு பிரச்சாரம் செய்கிற ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். அல்லாஹு திருமறை குரானில் யூதர்களின் சிந்தனை குறித்து சொல்கிறான். அல்லாஹுவின் தூதர் யூதர்களிடத்திலே இஸ்லாத்தை எடுத்துரைக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்களாம், நீங்கள் எங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும், நாங்கள் சொல்லுகிற கருத்து நீங்கள் சொல்லுகிற கருத்தை நாங்கள் ஏற்க வேண்டுமானால் எங்களுக்கு தகுந்தாறு போன்று நீங்கள் கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று யூதர்கள் விரும்பியதாய் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான். யூத சிந்தனை, நயவஞ்சக சிந்தனை எவ்வளவு கீழ்த்தனமான சிந்தனையா இருக்குமோ அதுபோன்ற ஒரு சிந்தனை தான் இன்றைய நவீன வழிகட்ட சலஃப் கொள்கையை சார்ந்தவர்களிடத்தில் இருக்கிறதோ என்கிற சந்தேகம் ஏற்படுகிறது. ஏனென்றால் அவர்கள்தான் திரித்து கூறுவார்கள், அவதூறு பிரச்சாரத்தை செய்வார்கள். அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான், வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நீங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிற வரை உம்மை அவர்கள் பொருந்திக் கொள்ளவே மாட்டார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், தெளிவாய் சொல்லிவிடு, குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, நேர்வழி என்பது அது அல்லாஹுவின் வழிதான். அல்லாஹ் எதை நேர்வழி என்று காட்டியிருக்கிறானோ அதுதான் உண்மையான நேர்வழி. இனி தபஅத அஹ்வாஹும் பஅதல்லதி ஜாக்க மினல் இல்ம், தெளிவான ஞானம் வந்ததற்கு பிறகு அவர்களின் மனோ இச்சையை நீங்கள் பின்பற்றினால் மாலக்க மினல்லாஹி மி வலியும் வலா நசீர், உங்களுக்கு பாதுகாப்பாளரோ உதவியாளரோ இருக்கவே மாட்டார் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இப்ப யூத சிந்தனை, நயவஞ்சக சிந்தனை, இது போன்ற குரூர சிந்தனையாய் இருக்கும். ஒரு கருத்தை எடுத்து சொல்வோம், நீங்கள் எங்களுக்கு தகுந்தாற் போன்று பதில் சொல்லி இருக்க வேண்டும், சொல்லாத இப்படித்தான் பதில் சொன்னீர்கள் என்று திசை திருப்புவது, அவதூறு பிரச்சாரம் செய்வது, இது நயவஞ்சக சிந்தனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கேள்வி கேட்கப்பட்ட சபையில என்ன பதில் சொல்லப்பட்டதோ அதை எடுத்து கூறுவது நியாயமானது.
அதை பரப்புவது சரியானது. அது அல்லாத மற்றவற்றை அவதூறு பிரச்சாரமாய் பரப்புவது, இவர்களை எந்த பட்டியலிலே எடுத்துக்கொள்வது என்கிற சந்தேகம் நிலவுகிறது. இவர்களிடத்தில் கொள்கையில் ஒரு தெளிவில்லை. இவர்கள் அறிஞர்கள் பலர் பலவிதமான கருத்துக்களை சொல்லி மக்களை கொள்கையில் வழிகெடுக்கிறார்கள். இவர்கள் அறிஞர்களை நம்புகிற மக்கள் கேள்வி கேட்க வருபவர்கள் கூட என்ன பதிலாய் சொல்லப்பட்டதோ அதை எடுத்து சொல்வதை விட்டுவிட்டு, எப்படி இவர்களின் அறிஞர்கள் கொள்கை தெளிவற்றவர்களாய் பயணிக்கிறார்களோ நாங்களும் தெளிவில்லாதவர்களாகத்தான் இருப்போம் என்று பறைசாற்றுகிற வகையில்தான் இவர்களின் அவதூறு பிரச்சாரங்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று நீங்கள் பாருங்கள், அவதூறு பிரச்சாரத்தின் உட்பட்ட காரைக்கால் நிகழ்ச்சியில நாம் எடுத்து சொன்னதாய் அவதூறு பரப்புகிறார்கள். தவ்ஹீத் ஜமாத் ஏற்கனவே குரானுக்கு முரண் என்று எந்த செய்தியெல்லாம் அவர்கள் மறுத்தார்களோ அப்படிப்பட்ட அனைத்து செய்திகளையும் மீளாய்வு செய்ய போகிறோம். இப்படி யார் சொன்னது? இப்படி சொன்னதற்கு ஆதாரம் இருக்கிறதா? குரானுக்கு எதிராக இனிமேல் ஹதீது வரவே வராது, இனிமேல் நாங்கள் ஹதீஸை மறுக்கவே மாட்டோம் என்று சொன்னதாய் அவதூறு பிரச்சாரம் செய்கிறார்கள். கொஞ்சமேனும் அறிவு இருக்கிறதா? அட, ஒரு ஹதீஸு நபிகளாரின் பெயரிலே வருகிற பொழுது அது குரானின் வசனத்திற்கு எதிராயிருக்கிறது. அடிப்படையான வாதங்களுக்கு நபிகளாரின் வாழ்க்கைக்கு எதிராயிருக்கிறது. இது எப்படி ஹதீஸாக மாறும்? இது ஹதீஸ்களை உசூலிலே உள்ள ஒரு விதிதானே. இனிமேல் நாங்கள் ஹதீதுகள் என்ற பெயரில் இருக்கிற குரானுக்கு மாற்றமான கருத்துக்களை நாங்கள் மறுக்கவே மாட்டோம் என்று சொன்னதாய் அவதூறு பிரச்சாரத்தை சுமத்துகிறார்கள். இவர்கள் எந்த அளவிற்கு செல்கிறார்கள் என்பதை பாருங்கள். அதே போன்று நிகழ்ச்சிக்கு இந்த வழிகட்ட கூட்டத்தை சார்ந்தவர்கள் வந்திருந்தார்கள். கண்ணியமான முறையிலே அவர்களை அணுகினோம். எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல். மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு என்று சொன்னால் திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அமைதியான முறையிலே பதிலளித்தோம். ஆனால் நாம் எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்து அவர்களுக்கு பதிலளித்தோமோ அந்த கண்ணியத்தை எல்லாம் குடிதோண்டி புதைக்கிற வகையில் இவர்களின் அவதூறு பிரச்சாரங்கள் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். சில கேள்விகளை கேட்டார்கள். சுய சிந்தனை அடிப்படையில் மார்க்கத்தை விளங்குவதாக இருந்தால் அனைவரும் நேர்வழியில் இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டியதானே. தர்காவிற்கு செல்றவனை ஏன் இணை வைப்பாளர் என்கிறீர்கள், காதியானியை ஏன் இணை வைப்பாளர் என்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்டாங்க. தெளிவாய் பதில் சொல்லப்பட்டது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில். அதே போன்று கேட்டார்கள், சலஃப் கொள்கையினர் நபித்தோழர்களை பின்பற்றுகிறார்கள் என்று சொல்கிறீர்களே, நாங்கள் நபித்தோழர்களை பின்பற்றுவதற்கு ஒரே ஒரு ஆதாரம் கேட்டாங்க. எந்த காரைக்காலில் சலஃப் அறிஞர் என்கிற போர்வையில் மக்களை எவர் வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறாரோ அவருடைய கூற்றை இவர்கள் கேட்டார்களா இல்லையா என்றே தெரியவில்லை. அடுக்கடுக்கான ஆதாரங்களை காட்டினோம். பெருநாள் தொழுகை ஒருவருக்கு விடுபட்டு விட்டால் 2 ரக்காத்து தொழுதால் போதுமானது, குரானில் இல்லை, ஹதீஸில் இல்லை, அனஸ் ரலியல்லாஹு அவர்களின் கூற்றாக இருக்கிறது என்று நபித்தோழர்களின் கூற்றை ஏற்கிறீர்களே, இஜ்மா என்கிறீர்களே என்றெல்லாம் எடுத்து சொன்னோம். வாய்மூடி மௌனியாயிருந்தார்கள். பிறகு சூனியம் குறித்து கேட்டார்கள். சூனியம் குறித்து தெளிவாய் உரைக்கப்பட்டது. லா இஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, விளக்கம் சொல்லுங்கள். சூனியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான், குரானிலே இருக்கிறது. லபீத் பின் ஐசம் என்கிற சூனியக்காரன் ஜெயித்ததாய் வருகிறதே, வெற்றி பெற்றதாய் வருகிறதே, தெளிவாய் சொன்னோம். சூனிய நம்பிக்கை இணை வைப்பு தான், இணை வைப்பு கொள்கையில இருக்கிறீர்கள் என்று சொன்னோமே, வாய்மூடி மௌனமா தான் இருந்தீங்க. அந்த சூனியம் பதில் சொல்லப்பட்டதற்கு பிறகு திரும்ப சில கேள்விகளை கேட்டீர்கள், பொருந்தாத கேள்விகள். அவைகள் அத்துணையும் அடித்து நொறுக்கி பதில் சொல்லப்பட்டதா இல்லையா? அதே மாதிரி முத்தவாத்திர் என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்க, பதில் சொன்னோம். எவர் கேள்வி கேட்டாரோ அவரிடத்திலே கேட்டோம், சரியான்னு. ஆ சரிதான் அப்படின்னார். ஆனா நேர்முரணா சமூக வலைதளத்திலே அவதூறு பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம். சரி, இத்தனைக்கு பதில் சொன்னோம்ல, நபித்தோழர்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்பதற்கு ஒரு ஆதாரத்தை காட்டுங்கன்னு கேட்டீங்களே, அடுக்கடுக்கா பல ஆதாரத்தை காட்டினோமே, நாம சொன்ன பதிலெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? அட, குரான் ஹதீஸை உட்பட்டு குரான் ஹதீஸிலே உள்ள தெளிவான ஆதாரத்தை எடுத்து சொல்லி ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லப்பட்டது. அப்ப அதையெல்லாம் நீங்க அவதூறு பிரச்சாரம் செய்கிற பொழுது இவர்கள் சொன்ன இந்த கருத்தை எல்லாம் ஏற்கிறோம் என்று சொல்ல வேண்டும் தானே. சூனியம் சம்பந்தமாய் மிக தெளிவாய் சொன்னோம். நீங்கள் சொல்லுகிற கருத்துக்கள் எல்லாம் சூனியத்திற்கு என்று சம்பந்தம் இல்லாமல் கேட்கிற கேள்வி எல்லாம் பொருந்தவே பொருந்தாது என்று சிறு குழந்தைக்கு புரிகிற வகையில எடுத்து சொன்னோம். நாங்கள் எடுத்து சொன்ன அந்த பதில்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டீர்களா? இந்த வரிசையில தான் கண்ணேறு சம்பந்தமான கேள்விகளை கேட்டார்கள். இதில் தான் ஏராளமான அவதூறு பிரச்சாரத்தை அள்ளி விடுவதை பார்க்கிறோம். முதலிலே புரிந்து கொள்ளுங்கள், கண்ணேறு குறித்து ஜமாத்தினுடைய நிலைப்பாடு எதுவும் மாற்றப்பட்டது என்று அந்த சபையிலே நாம் சொன்னோமா?
ஏன் இவ்வளவு பெரிய ஒரு நச்சு கருத்தை அவதூறு பிரச்சாரமாய் மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும்? தெளிவாய் சொன்னேன். அட புரியவில்லை என்று சொன்னால் திரும்ப திரும்ப கேட்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, தாராளமாய் கேட்டிருக்கலாம். கண்ணேறு சம்பந்தமாய் தெளிவாய் சொன்னேன்.
அல் ஐன் என்கிற வார்த்தையை ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படுகிற தீங்கு என்கிற பொருள்பட அதை அர்த்தம் வைக்க முடியுமா? ஏன்னா அல்ல ஐன் என்று புகாரியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டின்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. இது ரஹ்மத் அறக்கட்டளை மொழிபெயர்த்தது. அல்ல ஐனு ஹக்குன், கண்ணேறு உண்மை, இது இவங்களா மொழிபெயர்த்தது. நாம நமது அறிவுக்குட்பட்டு பலதரப்பட்ட ஹதீஸ் புத்தகங்கள், இமாம்களுடைய ஆய்வுகள், அவங்க இந்த வார்த்தைக்கு வேற மாற்று வார்த்தை விளக்கம் கொடுத்திருக்கிறாங்களான்னு தேடி பார்த்த வகையில பொறாமை கொள்ளுதல் என்கிற விளக்கம் அதிலே இருப்பதாகவும் சில விஷயங்கள் இருக்கிறது. அதை ஆய்வு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அல்ல ஐன் என்பதற்கு இன்னும் கூடுதலா ஒரு வார்த்தையை கவனிச்சுக்கங்க. அதனால எல்லா செய்திகளும் ஏற்க முடிந்த அளவில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஏற்க முடிந்த அளவில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை.
பலவிதமான கருத்துக்கள், வார்த்தைகள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அனைத்து செய்திகளும் ஏற்க முடிந்த அளவிற்கு இல்லை. அனைத்து செய்திகளும் ஏற்க முடிந்த அளவிற்கு இல்லை.
அதனால எல்லா செய்திகளும் ஏற்க முடிந்த அளவில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை.
இவ்வளவு தெளிவாய் சொன்னதற்கு பிறகு உங்களால் எப்படி அவதூறு பிரச்சாரத்தை கிளப்ப முடியும்? கண்ணேறு குறித்து ஜமாத்தினுடைய நிலைப்பாடு மாறிவிட்டது என்று சொன்னோமா? கண் என்பது பார்ப்பதற்காகத்தான், பிறரை வீழ்த்துவதற்காக அல்ல. இது அடிப்படை வசனத்திற்கு, இஸ்லாத்திற்கு முரணாயிருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாய் சொன்னோம். அதே போன்று பாருங்கள், சில செய்திகளை நாம் மேற்கோள் காட்டினோம். சஹில் ஆமீர் என்கிற இருவர் இருந்தார்களாம். சஹில் இப்னு ஹுனைஃப் அவர்களை ஆமீர் பார்த்து விட்டாராம். அவர் குளித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஆமீர் வந்து சஹல் இப்னு ஹுனைஃபை பார்த்துட்டாங்களாம். உடனே அவருக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டு மயக்கமுறுகிற நிலைக்கு தள்ளப்பட்டு கடுமையான காய்ச்சல் வந்ததாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஆமீர்கிட்ட சொன்னாங்களாம், நீ ஒளி செய்த அந்த தண்ணீரை சஹலிடத்திலே கொடு, அவர் அதை தான் மேலே மேனியில ஊற்றிக்கொள்ளட்டும். விரிவா வருகிறது. இந்த செய்தியை எடுத்து சொல்லி தெளிவாய் சொன்னோம். இது நேர் முரணா இல்லையா? அதே போன்று கண்ணேறு பாதிக்கப்பட்டவர் குளித்துக் கொள்ள சொல்லப்பட்டால் குளித்துக் கொள்ளுங்கள், அவ்வாறு குளிக்கிற பொழுது தண்ணீர் நிறம் மாறும் என்கிற செய்தி வருகிறது. இதுவெல்லாம் நேர் முரணாயிருக்கிறது என்று மிக தெளிவாய் எடுத்து சொன்னோம். சொன்ன உண்மையை எல்லாம் மறைத்து விட்டு சொல்லாத கருத்துக்களை எடுத்துச் சொல்கிறார்கள் என்றால் இவர்களுடைய நிலை எந்த அளவிற்கு வழிகட்ட கொள்கையை மக்களிடத்திலே பரப்புவதற்கு எவ்வளவு வெறிகொண்டு திரிகிறார்கள் என்பதற்கு இதுவெல்லாம் சான்று. அல்ல ஐன் என்பதற்கு கண் திருஷ்டி, கண்ணேறு என்கிற வார்த்தை பிரயோகம் அல்லாமல் வேறு வார்த்தையில பயன்படுத்துறாங்க. அப்படியெல்லாம் எடுத்து சொல்லி எல்லா செய்திகளும் ஏற்க முடிந்ததாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே நாம் சென்றோம். பொதுவாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஆய்வு, மார்க்க ஆய்வு, மசாயில் ஆய்வு, மார்க்க சட்டங்கள் சம்பந்தமான ஆய்வுகள் என்பது முடிவில்லாதது. மறுமை வரைக்கும் கல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்திலே பலவீனமான செய்தி என்று சொல்லியிருப்போம். ஆய்வு செய்கிற பொழுது அது சரியான செய்தியாக இருக்கும். சரியான செய்தி என்று சொல்லியிருப்போம். நோன்பு திறப்பதற்கு துஆ, தஹபல் அமஉ அபுதல்லத்தில் உரூக்கு வசபதல் அஜுரு இன்ஷா அல்லாஹ், சரியான செய்தி என்று பல ஆண்டுகள் அமல் செய்து வரப்பட்டது தமிழகத்தில் பரவலாக முஸ்லிம்களால். பிறகு பலவீனமான செய்தி என்று சொன்னோம், அது மாற்றிக்கொள்ளப்பட்டது. ஆய்வு என்பது முடிவில்லாதது, ஆய்வுகள் இருக்கத்தான் செய்யும். நாம் என்ன கேட்கிறோம்? கண்ணேறு சம்பந்தமாய் ஜமாத்து தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டது என்று அந்த இடத்தில் சொல்லப்பட்டதா? சொல்லாததை சொன்னதாய் அவதூறு பரப்புகிறார்கள் என்றால் இவர்களுடைய நிலை வழிகட்ட கொள்கையை மக்களிடத்திலே விதைக்க வேண்டும், குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு குரூர சிந்தனையை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் நம்புவது போன்று கண்ணேறு செய்தியை தவ்ஹீத் ஜமாத்து நம்ப ஆரம்பித்து விட்டது என்று சொன்னது போன்று பரப்புகிறார்கள். கண்ணேறு சம்பந்தமாய் மறு ஆய்விலே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் கடந்த காலத்தில் கண்ணேரை நம்பினவங்களை ஏன் முஷ்ரிக்குன்னு சொன்னீங்க? கண்ணேறு நம்பிக்கொண்டிருப்பவர்களை நீங்கள் இணை வைப்பாளர் என்று ஏன் சொல்கிறீர்கள் என்றெல்லாம் அவதூறு பிரச்சாரத்தை கிளப்புவதை நாம் பார்க்கிறோம். இது போன்ற வழிகட்ட நவீன சலஃப் கொள்கையினர் அவதூறு பரப்புகிற இந்த பிரச்சாரங்களிலிருந்து, அவதூறு பரப்புகிற இந்த வேலைகளிலிருந்து பொதுமக்களாகிய நாம் மிக கவனமாய் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாருங்க, எத்துணை விதமான செய்திகளை அந்த நிகழ்ச்சியிலே நாம் சொன்னோம். இவ்வளவு நீ அவதூறு பிரச்சாரம் செய்வதற்காக கைகளிலே எடுத்திருக்கிறீர்கள், குளிர்காய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், ஒரு குழப்பத்தை விதைக்கணும்னு. நிகழ்ச்சியிலேயே உங்களிடத்தில் இருக்கிற கொள்கை முரண்பாடு.
எல்லாம் போட்டு எங்களை உங்களிடத்தில் ஒரு கொள்கை தெளிவு இருக்கிறதா? உங்கள் அறிஞர்களிடத்திலும் கொள்கை தெளிவு இல்லை. அந்த கொள்கையை நம்பி யார் பின்னால் செல்கிறார்களோ அந்த பாமர மக்களிடத்திலும் ஒரு கொள்கை தெளிவில்லை. உங்களால் பிறையிலே ஒன்றுபட முடியுமா? சிலர் உலகப் பிறை என்கிறீர்கள், சிலர் ஊர் பிறை என்கிறீர்கள். ஒரு பிறை விஷயத்தில் ஒன்றுபட முடியலையே. சூனியம் சம்பந்தமாய் 1000 குழப்பங்கள், எத்துணை குழப்பங்கள். சூனியத்திற்கு ஆற்றல் இருக்கிறது என்று சலஃப் கொள்கையை சார்ந்த ஒரு சாரார், இல்ல சூனியத்திற்கு ஆற்றல்லாம் இல்லை, புகாரி இல்ல இருக்கிறதுனால அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும், ஆனா ஆற்றல்லாம் இல்லை, இப்படி ஒரு சாரார். அறிஞர்கள் என்கிற போர்வையில உள்ளவங்களே மக்கள்கிட்ட சூனியம் சம்பந்தமா எவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க தெரியுமா? லபீத் பின் ஆயிசம் என்கிற யூதன் நபிகளாருக்கு சூனியம் வைக்கவில்லை, அவனுடைய சகோதரி தான் வைத்தாள். முட்டாள்தனமாக ஒரு மன இச்சைக்கு கட்டுப்பட்டு இது போன்ற செய்திகளை பரப்புவதை பார்க்கிறோம். அதிலும் சிலர் சூனியத்திற்கு பாதிப்பு இருக்கிறது தான், ஆனால் இது சூனிய பாதிப்பு என்று யாரிடமும் செல்லக்கூடாது. ஒரு விஷயத்தில் எவ்வளவு குழப்பம்னு பாருங்க. மற்றொரு சலஃபறிஞர், இல்ல ஆலிம்கள்கிட்ட போய்க்கலாம், கை தேர்ந்த அனுபவம் வாய்ந்த ஆலிம்களிடத்திலே போய் இது சூனிய பாதிப்பான்னு கேட்டுக்கலாம். இன்னொருத்தர் சலஃப் அறிஞர் என்று சொல்லிக் கொள்பவர், சுனாமி வந்தபோது பல பேருடைய சூனியத்தை எல்லாம் சுனாமி அடிச்சு காலி பண்ணிருச்சு. எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான வாதம் என்று பாருங்கள். இன்னொருத்தர் சலஃபறிஞர், சூனியத்தினால் பாதிப்பு ஏற்பட்டது என்பதை சில அடையாளங்கள் மூலமாய் கண்டுபிடிக்கலாம். எப்படியா? அவங்க குரலே ஒரு வித்தியாசமா இருக்கும், அவங்க ஒரு வாந்தி எடுப்பாங்க பாருங்க, அந்த வாந்தியினுடைய நிறமும் வித்தியாசமா இருக்கும், நாத்தமும் வித்தியாசமா இருக்கும். சூனியத்தில் இத்தனை முரண்பாடுகள். அதே மாதிரி பாருங்க, சூனியத்தினால் பாதிப்பு ஏற்பட்டது என்று சொல்லி யாரிடமும் போய் நிற்காதே ஒரு சாரார். எத்தனை குழப்பங்கள். சலஃப் கூட்டத்தில் இருக்கிற அறிஞர்கள் மக்களிடத்தில் எவ்வளவு குழப்பம். பச்சையா அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்கிற பள்ளிவாசல் என்று தெரிகிறது. அதுல தொழுகைக்கு செல்லலாமா செல்லக்கூடாதா? கடமையான தொழுகையை நிறைவேற்ற போகலாமா போகக்கூடாதா? இல்ல இல்ல நிறைவேற்றி கொள்ளலாம் என்று ஒரு சாரார். இணை வைக்கிற பள்ளிவாசலாக இருந்தால் தொழ போகக்கூடாது.
தொழுகையை நிறைவேற்றுகிற தகுதியான இடம் அது இல்லை என்று மற்றொரு சாரார். திருமணம் என்று வந்துவிட்டால் எத்துணை குழப்பங்கள். சாப்பாடு, கல்யாண விருந்து சாப்பாடுன்னு வந்துட்டா இந்த சலஃப் கொள்கையினர் ஒரு நிலையில் இருக்கிறார்களா? எளிமையான திருமணத்திற்கு அவ்வளவு தூரம் அல்லாஹுவின் தூதர் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. வரதட்சணை சாப்பாடா இருந்தாலும், பெண் வீட்டு விருந்தாக இருந்தாலும், வழிகட்ட நவீன சலஃப் அறிஞர்கள் கூட இதிலே சமரசம் செய்வதை பார்க்கிறோம். அதே போன்று பார்க்கலாம், இஜ்மா, ஃபஹ்மு சஹாபா, இஜ்மா சஹாபா. இஜ்மா என்பது ஹதீஸை விட வலுவானது. ஒருவர் பேசுகிறார், ஒரு நபித்தோழர்கள் ஒன்றுபட்டு ஒரு கருத்தை சொன்னால் அதற்கு பெயர் இஜ்மா. இஜ்மா ஹதீஸை விட வலுவானது. மற்றொருவர் சொல்லுகிறார், இஜ்மால ஒரு சில இது ஏற்றுக்கொள்ளலாம், இஜ்மாவில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. மற்றொரு சலஃபறிஞர், இஜ்மா தான் மார்க்க ஆதாரம் அப்படின்னு மக்களிடத்திலே சொல்ல முன் வருபவர்கள் இஜ்மாவிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது என்று சொல்லி திரிவதையும் பார்க்கிறோம். மிக தெளிவாய் கேட்டோம், சலஃப் கொள்கையை சார்ந்தவர்கள் பதிலளிக்க முடியுமா? குர்ஆன் ஹதீஸில் இல்லாத ஒரு சட்டத்தை நபித்தோழர்கள் அனைவரும் மாற்று கருத்தின்றி ஒன்றுபட்டார்கள். ஹதீஸிலே ஒரு அனைவரும் ஒன்றார்த்தோம். சரி, இங்கிருத்த குர்ஆன் பேரு ஒன்று எத்துப்பட்டாங்க, இவ்வளவு பேர் கூட என்று மன கொள்கை ஒரு மாதிரி கேட்டோம். பேர் எத்தப்படணும், அம்பேரா பேர் ஒன்றுபடணும். இவர்கள் ஒரு கொள்கையை வரையறுக்கிறார்களாம். குர்ஆனில் இருந்தோ ஹதீஸில் இருந்தோ ஆதாரத்தை கேட்டால் அதற்கு சொல்வதற்கு, எடுத்து சொல்வதற்கு வழி இல்லை. இவர்களுக்குள்ளாகவே இவ்வளவு கொள்கை முரண்பாடுகளும் மோசமான வடிகட்ட கொள்கைகளும் நிலவிக் கொண்டிருக்கிற பொழுது அப்பாவி மக்களை சொல்லாத நடக்காத நிகழ்வுகளை எல்லாம், சொல்லாத விஷயங்களை எல்லாம் சொன்ன மாதிரியும் நடந்த மாதிரியும் கழகத்தை ஏற்படுத்துவது, கழகம் என்பது கொலையை விட மேலானது. நீங்கள் முதலில் ஒன்றுபடுங்கள், உங்கள் கொள்கை அறிஞர்களுக்கு மத்தியிலே ஒன்றுபடுங்கள், உங்களுடைய கொள்கையில ஒரு தெளிவை ஏற்படுத்த முற்படுங்கள், ஒரு கொள்கையிலே ஒரு கோட்டிலே வாருங்கள். 1000 பேர் 1000 கருத்தை சொல்லிக்கொண்டு திரிகிற பொழுது மக்களுக்கு மத்தியிலே இதைத்தான் வழிகட்ட நவீன சலஃப் கொள்கை என்கிறோம். இந்த சலஃபிகள், சலஃப் கொள்கையை சார்ந்தவர்கள் இது போன்று அவதூறு பிரச்சாரங்களை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லி தவ்ஹீது ஜமாத்து சொல்லுகிற கொள்கையையும் அந்த கொள்கையை நம்புகிற மக்களையும் எப்படியாவது மூளை செலவை செய்துவிடலாம், இவர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி கலகத்தை கட்டவிழ்த்து விடலாம் என்கிற ஒரு பகல் கனவிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கனவு ஒருபோதும் பழிக்காது. ஏகத்துவத்திலே நேர்வழியிலே பயணிக்கிற நாங்கள், எங்கள் மக்கள் மிக தெளிவாய் உங்கள் கொள்கையை தோலுரித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் திருக்குரானில் தெளிவாய் சொல்கிறான். அற்புதமான வசனத்தை பார்க்கிறோம். பல் நக்திஃபு பில் ஹக்கி அலல் பாத்தில், உண்மையை பொய்யின் மீது நாம் வீசுகிறோம். ஃபயத்மகுஹு ஃபைதாஹுவ ஜாஹிக், அந்த உண்மை அந்த பொய்யை, அவதூறை, அந்த வழிகட்ட விஷயத்தை சுக்குநூறாய் உடைத்து நொறுக்கும் என்று அல்லாஹ் தெளிவாய் சொல்கிறான். இது போன்ற வழிகட்ட நவீன சலஃபி கொள்கையிலிருந்தும் அந்த கொள்கையை சார்ந்த குழப்பவாதிகளிடமிருந்தும் அவதூறு பரப்புகிற இந்த அவதூறு பிரச்சாரகர், அவதூறு பேர் வழிகளிடமிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றி நேரான பாதையிலே செலுத்துவானாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.